உலக நாடுகள் மத்தியில் நம்ம நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய அவமானத்தை ஏற்படுத்தி தந்திருக்கிறார் நமது நாட்டினுடைய பிரதமர். இப்ப அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஒரு மனநோயாளி. இதுக்கு முன்னால் இந்த அதிபர்கள் மாதிரி எல்லாம் கிடையாது. இது ஒரு மனநோயாளி கேஸ். அவன் என்ன பண்றான் அமெரிக்கா கவர்மெண்ட் நம்ம இந்தியர்களை ஹேண்ட் கப் போட்டு, கை விலங்கு போட்டு, கால்லி விலங்கு, கால் விலங்கு, கை விலங்கு. அங்க பெண்கள் இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க. பெண்களுக்கும் ஹேண்ட் கப் போட்டான். ஒரு நல்ல பிரதமரா இருந்தா, இந்த நாட்டு மக்களின் மீது அக்கறை இருந்திருந்தா பிரதமர் மோடி என்ன பண்ணிருக்கணும்? நீ இங்க இருந்து பிளைட் அனுப்பிச்சிருக்கணும். அந்த 2 பிளைட் யாருக்கு பயன்படனா, உலகம் சுற்று வாலிபன், ஜல்சா மன்னன், இந்த உலகத்தை அனுபவிப்பதற்கே பிறந்திருக்கிற மரியாதைக்குரிய பிரதமர் மோடி அவர்களுக்கு 2 பிளைட். நம்ம இந்தியர்களை விலங்கு போட்டு தீவிரவாத மாதிரி கூட்டு வந்து இங்க இறக்குறான். நாடு கடத்திருக்கான். இன்னும் 7 லட்சம் பேர், லட்சக்கணக்கான பேர் இன்னும் இருக்கிறாங்க. அவங்களும் இப்படிதான் அனுப்புவான்றான். இந்த மோடி என்ன பண்ண போறார்? Modi is an jolly man, is not an leader. But அவர் தலைவர் தளபதி ஸ்டாலின் is an leader. நண்பர்களே வணக்கம். Gudiyattam kumaran பேசுகிறேன். நண்பர்களே, உலக நாடுகள் மத்தியில் நம்ம நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய அவமானத்தை ஏற்படுத்தி தந்திருக்கிறார் நமது நாட்டினுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். ரொம்ப வெக்கமா இருக்குது. கேவலப்படுத்திட்டான் அமெரிக்கா கவர்மெண்ட் நம்மள. அந்த அதிபர் ஒரு மனநோயாளி. அந்த அதிபர் ட்ரம்ப், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஒரு மனநோயாளி. இதுக்கு முன்னால் இந்த அதிபர்கள் மாதிரி எல்லாம் கிடையாது. இது ஒரு மனநோயாளி கேஸ். அது ஏன் தான் அந்த நாட்டு மக்கள் இந்த ஆளை தேர்ந்தெடுத்தாங்கன்னு தெரியல. ஒரு மனநோயாளி. அந்த ஆள் நம்ம இந்தியர்களை பார்த்தா பிடிக்காத என்னன்னு கூட எனக்கு தெரியல. என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். இல்லீகலா நிறைய பேர் இந்தியர்கள் அங்க தங்கியிருக்கீங்க, ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸ் இல்லாம. அதனால நான் வந்து நாடு கடத்த போறேன் இந்தியர்களை அப்படின்னு வெள்ளை மாளிகை அறிவிக்குது. ட்ரம்ப்னுடைய செக்ரட்டரிஸ் அறிவிக்கிறாங்க. ட்ரம்ப்னுடைய அறிவிப்பு. இந்த அறிவிப்பு நம்ம பிரதமர் அலுவலகத்துக்கு வருது. இது என்னன்னே பிரதமர் கண்டுக்கல. ஒண்ணு இருங்க, நாங்க வந்து விமானம் அமைச்சு பத்திரமா கூப்பிட்டுக்கிறோம், நீங்க யாரெல்லாம் இல்லீகலா தங்கியிருக்கீங்கன்னு சொல்றீங்களா உங்களை பத்திரமா நாங்க கூப்பிட்டு எங்க இந்தியா கூட்டின்னு போயிடுறோம். இல்ல ஒரு 10,000 பேர் 15,000 பேர் பயணம் பண்ற மாதிரி கப்பல்களோட நம்ம இந்தியாவில் இருக்கு. நம்ம கிட்ட எல்லாம் கூட வெளிநாட்டுல இருந்து கூட கப்பல்களை வரவழைச்சு நாங்க ஒரு 2 மாசம் டைம் கொடுங்க, கப்பல்ல அவங்களை கூப்பிட்டு வந்துடுறோம். எங்க இந்தியர்களை மட்டும் எந்த துன்பப்படுத்தாதீங்க, அவங்கள பாதுகாப்பா வச்சுக்கோங்க, நாங்க கூப்பிட்டு வந்துடுறோம்னு சொல்லியிருக்கணும். இன்னுமே கண்டுக்கல. ஃபாரின் மினிஸ்டர் கிட்ட சொன்னா இதெல்லாம் வந்து அப்படி இல்லீகலா தங்கன்னா அப்படிதான் நாடு கடத்துவாங்க, இதெல்லாம் ஒன்றும் பெருசு இல்லை, இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய நடந்துக்குதுன்ட்டு அவர் பாட்டுக்கு போயினேன்ட்டார். எதுவும் கண்டுக்கல. அவன் என்ன பண்றான் அமெரிக்கா கவர்மெண்ட் நம்ம இந்தியர்களை ஹேண்ட் கப் போட்டு, கை விலங்கு போட்டு, கால்லி விலங்கு, கால் விலங்கு, கை விலங்கு. அங்க பெண்கள் இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க சார். பெண்களுக்கும் ஹேண்ட் கப் போட்டான், காலில் செயின் போட்டான், கழுத்துல ஒரு வளைவு மாதிரி போட்டு இப்படி செயின் போட்டுன்னு, காலில் செயின் போட்டுன்னு பெரிய பெரிய தீவிரவாதிங்க டெரரிஸ்ட்டை மட்டும் தான் அப்படி கூப்பிட்டு போவாங்க. பெரிய பெரிய தீவிரவாதிங்க டெரரிஸ்ட்டை மட்டும் தாங்க அப்படி கூப்பிட்டு போவாங்க. அப்படி கூட்டின்னு வந்து அமெரிக்கானுடைய ராணுவ விமானத்துல அதுல ஏத்தலாம் 600 பேர் 700 பேர் ஏத்தலாம். ராணுவ விமானத்துல அவங்களெல்லாம் ஏத்தி ஒரு மாட்டு மந்தையை, கேரளாக்கு மாடு கட்டிட்டு போவாங்க பாப்பீங்க, கேரளாக்கு மாடு எடுத்துட்டு போவாங்க. போகும்போதே 5-6 மாடு சேர்த்தோம், நிக்கிறது இடம் இருக்காது, கழுத்து தூக்க முடியாது, இப்படி கழுத்து இருக்கும், அப்படி அப்படி கட்டி, அது கொடுமை.
அது கொடுமை. அது அந்த மாதிரி ஆடு மாடுங்களை லாரியில ஏத்தின்னு போற மாதிரி அமெரிக்க ராணுவ விமானத்துல நம்ம இந்தியர்களை ஹேண்ட்கப் போட்டு ஏத்தின்னு வந்து மணிக்கணக்கில் வந்து அந்த 600-700 பேருக்கு ஒரே ஒரு கழிவறை தான், ஒரே ஒரு ஃப்ரெஷ் ரூம், ஒரே ஒரு பாத்ரூம் தான். ஒழுங்கான சாப்பாடு கொடுக்க முடியல, குழந்தைங்கள்லாம் அழுவுது, அந்த குழந்தைங்களுக்கு சரியா பால் கொடுக்க முடியல, அந்த ஃபெசிலிட்டிஸ் எதுவும் பண்ணல. அந்த ஃபெசிலிட்டிஸ் எதுவும் பண்ணாம கொண்டு வந்து இங்க தள்ளுறான். இதை பார்த்து மோடி சும்மா இருக்கிறார். நான் ஒண்ணு கேட்கிறேன், எப்படி ஒரு ராணுவ விமானம் வந்து இந்தியாவுடைய விமான நிலையத்தை தரையிறங்குது? எப்படி அனுமதிக்கலாம்? ஒரு நல்ல பிரதமரா இருந்தா, இந்த நாட்டு மக்களின் மீது அக்கறை இருந்திருந்தா பிரதமர் மோடி என்ன பண்ணிருக்கணும்? நீ இங்க இருந்து பிளைட் அனுப்பிச்சிருக்கணும், இங்க இருந்து பிளைட் அனுப்பிச்சிருக்கணும். பிளைட் அனுப்ப முடியாது. ஏன்னு கேட்டா இந்தியாவுக்குன்னு சொந்தமா பிளைட் கிடையாது. யாருக்கு எத்தனை பேர் தெரியும் தெரியாது எனக்கு தெரியல. இந்தியாவுக்குன்னு சொந்தமா பிளைட் கிடையாதுங்க. இந்தியாவுக்குன்னு சொந்தமா பிளைட் கிடையாது சார். மன்மோகன் சிங் பீரியட்ல பிளைட் இருந்துச்சு. இதே பிஜேபி வாஜ்பாய் பீரியட்ல திமுக ஆதரவோடு வாஜ்பாய் இந்த நாட்டில பிரதமராக இருந்தாரு, அப்போ பிளைட் இருந்துச்சு. I.K. Gujral, Deve Gowda, VP Singh, அண்ணன் இந்திரா காந்தி, இப்படி பலர் இருக்கும்போது பிளைட் இருந்துச்சு. ஆனா நம்ம அண்ணன் மோடி பிரதமர் ஆன பிறகு பிளைட்டை வித்து போட்டாங்களே, என்ன பண்ணாங்கன்னு தெரியல. நேவிக்கு பிளைட் இருக்கு, ஏர்போர்ஸ் பிளைட் இருக்கு, இந்தியா கவர்மெண்ட்டுக்குன்னு பிளைட் இருக்கும் இல்ல. ஆனா ரெண்டே ரெண்டு பிளைட் தான் இருக்குது இந்தியா கவர்மெண்ட்டுக்கு, ரெண்டே ரெண்டு பிளைட். அந்த ரெண்டு பிளைட் யாருக்கு பயன்படும்னா, உலகம் சுற்று வாலிபன், ஜல்சா மன்னன், இந்த உலகத்தை அனுபவிப்பதற்கே பிறந்திருக்கிற மரியாதைக்குரிய பிரதமர் மோடி அவர்களுக்கு ரெண்டு பிளைட். ஒரு பிளைட் 7000 கோடி, 8000 கோடி, 6000 கோடி. அது பிளைட் இல்ல, 7 ஸ்டார் ஹோட்டல். அந்த கழிவறை, அவர் வெளிக்கு போற ரூம் இருக்குது, பாத்ரூம், லெட்டின்னு கழிவறை, அதுவே சொர்க்கம் மாதிரி இருக்குது. நம்மளை விட்டா அதுலயே மாசக்கணக்குல தங்கி குடும்பம் நடத்தலாம். அவருக்கு அவ்வளவு உல்லாசமான பிளைட்டு, அது அவருக்கு மட்டும் தான் பயன்படும். ரெண்டு இருக்குது, ஒன்னு இல்ல, ரெண்டு வச்சிருக்காரு ஐயா மோடி. ஆனா நம்ம இந்திய கவர்மெண்ட்டுக்கு பிளைட் கிடையாது. அதெல்லாம் என்னத்துக்குன்னா இந்த மாதிரி நேரத்துல அந்த பிளைட் எல்லாம் பயன்படும். வறுமையில் இருக்கிற ஸ்ரீலங்காவுக்கு பிளைட் இருக்கு, வறுமையில் இருக்கிற ஆப்பிரிக்கா பிளைட் இருக்குது, உக்ரைனுக்கு பிளைட் இருக்குது, கொலம்பியா நாடுக்கு பிளைட் இருக்குது, சின்ன சின்ன நாடுகள், தாய்லாந்துக்கு பிளைட் இருக்கு, சின்ன சின்ன நாடுகள், இதுக்கெல்லாம் இந்தியா பிளைட் கிடையாது. நீ பிரைவேட் பிளைட் அமைச்சிருக்கணும். இல்ல அதானிட்ட சொன்னா அதானிக்கு ஏர்போர்ட் பிளைட் இல்ல, அதானி கிட்ட சொல்லிருக்கணும். அங்கதான் நீங்க எல்லாம் அவர்கிட்ட தானே நீங்க எல்லாம் லேபரா மேனேஜரா ஒர்க் பண்றீங்க. கண்டுக்காம விட்டாங்கங்க இந்த கவர்மெண்ட். மோடியை பத்தி என்ன ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல. நம்ம இந்தியர்களை விலங்கு போட்டு தீவிரவாத மாதிரி கூட்டு வந்து இங்க இறக்குறான் அமெரிக்கனுடைய கவர்மெண்ட். இங்க இருந்து இல்லீகலா போனது தப்பு தான், இங்க இருந்து இல்லீகலா போனது தப்பு தான். ஆனா இங்க இருந்து அவன் இல்லீகலா போய் அங்க ஒன்னும் தீவிரவாத வேலை பார்க்கல. நம்ம இந்தியர்கள் ஒன்னும் தீவிரவாத வேலை பார்க்கல. அங்க ஒன்னும் கஞ்சா அபின் ட்ரக்ஸ் கொக்கைன் விற்கல. அந்த நாட்டுக்காக உழைச்சான், மாடா தேஞ்சான், மாடா உழைச்சான். ஆனா உழைப்பை வாங்கி இவனால பல கோடிகள், எத்தனையோ மில்லியன் பில்லியன் அமெரிக்கன் கவர்மெண்ட் சம்பாதிச்சிச்சு. இப்ப ட்ரம்ப் இந்த உலக நாடுக்கே நான் தாண்டா கிங்கு, இந்தியாவிலே கை வைக்கிற பாருன்னா நம்ம இந்தியர்களை வந்துட்டு ஹேண்ட் கப் போட்டு நாடு கடத்திருக்கான். இன்னும் 7 லட்சம் பேர், லட்சக்கணக்கான பேர் இன்னும் இருக்கிறாங்க. அவங்களும் இப்படிதான் அனுப்புவான்றான். இந்த மோடி என்ன பண்ண போறார்? ஒண்ணும் பண்ண மாட்டார், வேடிக்கை பார்த்துட்டு இருப்பார். லட்சக்கணக்கில் ட்ரெஸ்ஸை போட்டு லட்சக்கணக்கில் தலப்பா வச்சுக்கின்னு அவருக்கு வந்துட்டு ஆர்டிஸ்ட், அதாவது மேக்கப் ஆர்டிஸ்ட்டுங்க, இந்த மேக்கப் பண்றவங்களாம் இருக்கிறாங்கல்ல, மேக்கப் பாய் மேக்கப் லேடி, அவங்களாம் அவருக்கு மேக்கப் பண்ணி தாடியெல்லாம் ட்ரிம் பண்ணி பல்லுகள்லாம் எனாமில் போட்டு நல்ல உணவு, அப்படியே ஆடாம அலங்காம அப்படியே போயின்னு அப்படியே வந்து அவர் ஜாலியா இருப்பார். நம்ம இந்தியன் கஷ்டப்படணும். நல்லா யோசிச்சு பாருங்க, ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் தகராறு நடக்குதுங்க. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் தகராறு நடக்குதுங்க. ரஷ்யால 5000 தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள் சிக்கிக் கொண்டார்கள். 5000 மாணவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் சிக்கிக் கொண்டார்கள். இந்த தகவல் தலைவர் தளபதிக்கு தெரிவித்தவுடன் இந்த டெல்லி கவர்மெண்ட்டை நம்பி எல்லாம் நமக்கு பிரயோஜனம் இல்லை, நம்ம மாணவன் நம்ம காப்பாற்றணும்னு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டமன்ற உறுப்பினர்களையும் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் ரஷ்யாவுக்கு அனுப்பி வைத்து இங்கிருந்து எத்தனை பிளைட் என்னமோ அத்தனை பிளைட்டை ரெடி பண்ணி எல்லா மாணவர்களையும் தந்தை ஸ்தானத்திலே தலைவர் தளபதி அவர்கள் பாதுகாப்பாக அழைத்து வந்து சென்னை விமான நிலையத்தில் அவர்கள் பெற்றோரிடத்திலே ஒப்படைத்தார். மோடி தலைவரா, தலைவர் தளபதி, தமிழ்நாட்டின் நிரந்தர முதல்வர் தலைவர் தளபதி தலைவரா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, யார் தலைவர்? Modi is an jolly man, is not an leader. But அவர் தலைவர் Thalapathy Stalin is an leader, is an public leader, is an very good administrator. But Prime Minister Modi is not an very good administrator. I will say Modi is an dictator. Yes, his politics is like that only. Is an dictator, is not an leader. But அவர் தலைவர் தளபதி is an leader. ஒரு மக்கள் மீது அக்கறை கொண்டவன் தான் ஒரு தலைவர். மூணாவது முறை பிரதமர் ஆயிட்டு, மூணாவது முறை பிரதமர் வடக்கான் சங்கிகளிட்ட ஊரை ஏமாத்தி ஓட்ட வாங்கிக்கிறீங்க, தலைவர் ஆயிடுறீங்க. சரி, ஆயின் தொலைஞ்சு போங்க. நாங்க தமிழ்நாட்டுல தெளிவா இருக்கிறோம். பெரியார் மண், திராவிட மண். 2026 மீண்டும் தளபதி அவர் எப்பவுமே தளபதி தான். எதிர்காலத்தில் எங்கள் வாலிப கலைஞர் நாளைய தமிழகம் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் பிரதமராக இந்த இந்தியரை காப்பாத்தலையே. எப்படியா வருது ஒரு விமானம், போர் விமானம் எப்படியா நம்ம நாட்டுக்குள்ள வருது? அதை அவன் என்ன எடுத்துனா, அவன் என்ன எடுத்ததுன்னா என்ன வேணாலும் நடக்கலாமே சார். ட்ரம்ப் பதவியேற்பு விழாவுக்கு மோடியை கூப்பிடல சார். நம்ம பிரதமர் மோடியை உதாசீனப்படுத்திட்டான் சார். சைனாவை கூப்பிடுறான் சார். அந்தாலே சைனா அதிபரை கூப்பிடுறான். சிங்கு சுங்கு சங்கு மங்குன்னு பேரு எனக்கு வாயில வரல. அவன் வரமாட்டானா சார் சைனா பிரதமர்? ஏ get lost, I will not participate in your swearing function. அவன் வரமாட்டான். இருந்தாலும் சின்ன சின்ன நாடுகளெல்லாம் போய் கூப்பிடுறான், இந்தியாவை கூப்பிடல. உடனே பிரதமர் மோடி ஃபாரின் மினிஸ்டர் கூப்பிட்டு போய் இன்விடேஷன் வாங்கினு வாயா, நம்ம போல நமக்கு மரியாதை என்ன ஆகும், போய் இன்விடேஷன் வாங்கினு வாயான்னு மோடி சொன்னார். இந்த நிலைமையில இந்த பிரதமர் இந்த நாட்டுல பிரதமராக இருந்தேன்னு நம்ம இந்தியர்களை எதுவுமே கவனிக்காம இப்படி நட்டாத்துல விட்டுருக்காங்கன்னா, இப்படிப்பட்ட இவங்க தான் சங்கி, இவங்க தான் பிஜேபி. இந்தியாவில வாழுகிற மக்களுக்கு மட்டும் மோடி நீங்கள் பிரதமர் கிடையாதுங்க. லட்சம் இல்லை, கோடிக்கணக்கிலே நூற்றுக்கணக்கான நாடுகள் இந்த பூமி பந்தில் இருக்கிற நம்ம இந்தியர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதிகமாக தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் நீங்கள் தான் பிரதமர்கள். வெளிநாட்டில் அவர்களுள்ள பிரச்சனை என்று சொன்னால் நீங்க தான் அவங்களை காப்பாற்றணும். நீங்க தான் அவங்களை காப்பாற்றணும். நீங்க அமெரிக்காவுக்கு போகும்போது அங்க இருக்கிற இந்தியர்கள் உங்களுக்கு எப்படியெல்லாம் வரவேற்பு கொடுக்குறாங்க. அவங்கள தான் இன்னைக்கு ஹேண்ட் கப் போட்டு அனுப்புறான் அமெரிக்கன் கவர்மெண்ட்.
நம்மளை இலக்காரமா நினைக்கிறாங்க. அவன் கரோனால சாகும் போது, கொரோனால சாகும் போது, கொரோனால அவன் சாகும் போது நம்ம தான் நாங்க இந்தியா தானங்க மருந்தே கொடுத்தோம் அமெரிக்காக்கு. எத்தனை பேருக்கு அங்க தெரியும்? லட்சக்கணக்கான அமெரிக்கருடைய உயிரை காப்பாற்றியது நம்ம இந்தியா கொடுத்த கொரோனாக்கான அந்த மருந்து, அந்த வேக்சின். நம்ம கொடுத்த வேக்சின் தாங்க அவனை காப்பாத்திச்சு. அவன் நமக்கு ஹேண்ட் கப் போட்டு அனுப்புறான். அவன் உயிரை நம்ம காப்பாத்துற கொரோனா காலத்துல நமக்கு ஹேண்ட் கப் போட்டு அனுப்புறான். மோடி இதை பத்தி எதுவுமே கவலைப்படாம ஜாலியா இருக்கிற இவரு வேர்ல்டு வைட் லீடரா, ஒரு உலகளாவிய தலைவரா இவர். ரங்கராஜ் பாண்டே இந்த சங்கி கூட்டங்கள்லாம் சொல்றது, அவர் உலகளாவிய தலைவர். ஒரு ஹேண்ட்கப் போட்டு நம்ம இந்தியர்களை வந்து தீவிரவாத மாதிரி கேவலப்படுத்தி கூட்டு வந்த ஒரு விமான, ஒரு ராணுவ விமானத்தை இறக்கிட்டு போறான். இதை பார்த்து எதுவும் கண்டுக்காத இப்படிப்பட்ட பிரதமர் நம்ம நாட்டுக்கு தேவையா? இது கடுமையாக கண்டிக்கத்தக்க வேண்டியது. இது மக்கள் தான் இதற்கு ஒரு நல்ல முடிவு எடுக்க வேண்டும். மக்கள் தான் நல்ல முடிவு எடுக்க வேண்டும். ஒரு மாநில முதலமைச்சர் அந்த மாநிலத்தை சேர்ந்த மாணவர்கள் வெளிநாட்டிலே கஷ்டப்படுறாரு ஒரு மாநில முதலமைச்சர் தலைவர் தளபதி விமானம் அமைச்சு கூட்டு வராரு. அதுல தமிழ்காரர் மட்டும் இல்லை, அதுல 500-600 பேர் கேரளாவை சேர்ந்தவர்கள், கர்நாடகாவை சேர்ந்தவர்கள், தெலுங்கானாவை சேர்ந்தவர்கள், ஆந்திராவை சேர்ந்தவர்கள், நிறைய பேர் கர்நாடகா சேர்ந்தவர்கள். அவன் நமக்கு தண்ணி கொடுக்க மாட்டேன்றான். இப்ப நான் உங்கள்கிட்ட பெங்களூர்ல தான் பேசிட்டு இருக்கேன். கர்நாடகா தண்ணி கொடுக்க மாட்டேன்றான். ஆனா கர்நாடக மாணவர்களை ரஷ்யாவில தெரிவிச்சும் பொழுது தமிழ் மாணவர்களை அழைத்து வரும்போது அவங்களையும் கூப்பிட்டு வந்து போய் கூட்டு அவங்க ஊர்லன்னார். பெற்றோர் இடத்துல ஒப்படைத்தார் தலைவர் தளபதி. ஒரு முதலமைச்சரோட அக்கறையா ஒரு மாநிலத்தை செயல்படுறாரு. எல்லா முதலமைச்சருக்கும் எல்லா மாநிலத்துக்கும் பிரதமரா இருக்கிற மோடி உல்லாச வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கார். மக்கள் தான் நல்ல முடிவு எடுக்க வேண்டும். இது கடுமையாக கண்டிக்கத்தக்கக்கூடியது. நன்றி, வணக்கம். Gudiyattam Kumaran.